வணக்கம் மக்களே, இன்றைக்கி வந்து நம்ம empuraan படத்தோட விமர்சனத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். empuraan உங்கள் எல்லாருக்குமே தெரியும், இது லூசிஃபர் பார்ட் 2. இந்த படத்தோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, மலையாளத்தில் இது வரைக்கும் வந்த படங்கள்லேயே இதுதான் வந்து நிறைய பட்ஜெட் போட்டு எடுத்திருக்காங்க. அது ஒன்று. அப்புறம் இந்த படம் ரிலீஸ் தேதியை அறிவித்து ஆன்லைனில் டிக்கெட் புக் பண்ணலாம் அப்படின்னு சொன்னப்போது இந்தியாவிலேயே மிக அதிகமான ஆன்லைனில் புக் செய்யப்பட்ட படம் இதுவாகத்தான் இருக்குது. ஸோ இந்த ரெண்டுமே இந்த படத்துக்கு ப்ளஸ். அதனால் இந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஹாலிவுட், பாலிவுட், கோலிவுட், டோலிவுட்னு எல்லா வுட்டிலிருந்தும் ஆளுங்க வந்து நடிச்சிருக்காங்க. ஸோ படம் எப்படி இருக்குது அப்படின்றத இந்த விமர்சனத்தில் பார்ப்போம் வாங்க. எடுத்த உடனே படம் ஒரு ஹாலிவுட் ஸ்டைலில் வந்து ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸோடு ஆரம்பிக்குது. ஒரு மிலிட்ரி பேக்ரவுண்டில் எல்லோரும் யாரையோ சர்ச் பண்ணி போகிறாங்க. அதுக்கப்புறம் அங்கே வந்து ஒரு பயங்கரமாக வெடிச்சத்தை வந்து எல்லோரும் இறக்குறாங்க. அடுத்த ஷாட்டில் பார்த்தீங்கன்னா அப்படியே இந்தியாவுக்கு வந்துடுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 30-35 வருஷம் முன்னாடி நடந்த குஜராத் சம்பவத்தை அடிப்படையாக வச்சு ஒரு சீக்வன்ஸ் வந்து ஒன்று நடக்குது. உடனே அடுத்து லூசிஃபரோட தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா அந்த லூசிஃபர், அதாவது முதலமைச்சரோட பையன் முதலமைச்சர் ஆகிடுவார் இல்லையா? ஸோ அவர் வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாரு மிக பிரம்மாண்டமான மேடையில், இந்த மாதிரி நான் வந்து இந்த கட்சியை விட்டு நான் போக போகிறேன், இன்னொரு கட்சியை வந்து நான் ஆரம்பிக்க போகிறேன், அதுக்கு எனக்கு உறுதுணையாக இருக்க போகிறவர் அப்படின்னு காட்டின உடனே ஒரு ஹெலிகாப்டரில் வந்து ஒருத்தர் வந்து இறங்குறாரு. ஸோ அவரோட கை கோக்குறாரு. இது எல்லாருக்குமே வந்து பிடிக்காம போகுது. ஏன்னா அவர் வந்து மதம் சம்பந்தமாக தீவிரமாக இருக்கிற ஆள். அதே மாதிரி இந்த முதலமைச்சரோட அக்கா, அதாவது Manju Warrier, அவங்களும் வந்து செம கடுப்பில் இருக்காங்க. தம்பி பண்ணுறதெல்லாம் நல்லா இல்லைன்னு அடிக்கடி சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் அதாவது இந்த துப்பறியும் பத்திரிகையில் வேலை பார்த்துட்டு இருக்கிற ஒரு விசில் பவுலர், அவர் தான் வந்து இம்மிடியட்டாக ஒரு வீடியோ ஒன்று போடுறாரு. என்ன போடுறாரு அப்படின்னா, லூசிஃபரை வந்து உடனே இங்கே வரணும், கேரளா வந்து மிக ஆபத்தான கட்டத்தில் இருக்குது அப்படின்னு ஒரு வீடியோ ஒன்று போடுறாரு. அடுத்த ஷாட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம லூசிஃபரை காட்டுறாங்க. அவர் எங்கேயோ ஆஃப்ரிக்கா பக்கத்தில் ஒரு பெரிய ஆக்ஷன் சீக்வன்ஸில் வந்து அவர் என்ட்ரி ஆறாரு. அந்த சீக்வன்ஸே வந்து உண்மையிலேயே அட்டகாசமாக எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் அவர்கள் வந்து கேரளாவுக்கு வந்தாரா, கேரளாவில் அடுத்து என்னென்ன நடந்தது அப்படின்றத தான் இந்த empuraan படத்தோட கதை. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் லூசிஃபர் 1 பார்க்கலைனாலும் இந்த படம் புரியாது, லூசிஃபர் 1 பார்த்துருந்தாலும் இந்த படம் புரியாது. ஏன்னா அவ்வளோ சுமாரான கதைக்குளம் கண்ட படம். ஆனால் இந்த படத்தோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு ஃப்ரேமுமே பயங்கர ரிச்சாக இருக்குது, பயங்கர அட்டகாசமாக வந்து எடுத்திருக்காங்க. முக்கியமாக இந்த கேமரா, அந்த சிஜி ஒர்க்கெல்லாம் இருக்குது இல்லையா, அது வந்து எது சிஜி எது நிஜம் அப்படின்னே வந்து தெரியாது. அந்தளவுக்கு பிரம்மாண்டமாக எடுத்திருக்காரு. இவ்வளோ எல்லாம் செலவு பண்ண prithviraj ஏன் கதைக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கல, முரளி கோபியோட கதை தான் ஏன் கொடுக்கல அப்படின்னு தெரியல.
எனிவே, ஒரு பிரமாண்டம், ஒரு தியேட்டரில் பார்க்கக்கூடிய எக்ஸ்பீரியன்ஸ், ஒரு மியூசிக், அந்த பேக்ரவுண்ட் ஸ்கோரு, அதெல்லாம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த படம் நிச்சயமாக வந்து எல்லாருக்குமே ஒரு வாட்டி பார்த்து ரசிக்கலாம்ன்ற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இந்த படம் லூசிஃபர் 1 அளவுக்கு இல்லை. இதில் வந்து லாஸ்ட்டாக ஒரு சைனா பேக்ரவுண்டை காட்டி லூசிஃபர் 3க்கு உண்டான லீடை வந்து கொடுக்குறாங்க. ஸோ மக்களே, உங்களுக்கு வந்து ஒரு ரிச்சான எக்ஸ்பீரியன்ஸ் வேணும், ஒரு நல்ல சவுண்ட் குவாலிட்டியோட, ஒரு குவாலிட்டியான கேமரா ஒர்க்கோட, ஆக்ஷன் சீக்வன்ஸ், அட்டகாசமான ஆக்ஷன் சீக்வன்ஸோட ஒரு படம் பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சா தாராளமாக இந்த படத்துக்கு போகலாம். இல்லைன்னா தயவு செஞ்சு ஒதுங்கிடுங்க. விக்ரமோட படம் வந்திருக்கு, அது நல்லா இருக்குன்ற மாதிரி இருக்குது. ஓகே, ஸோ இந்த review உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். Have a good day. Bye bye.